எப்ப எடுக்கிறாங்க கேட்டீங்களா? ஈரப்பதம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டாங்களா? ஈரப்பதம் பார்த்தாங்களா?
பூரா காய்ச்சல்.
உடனடியா தாமதம் ஆகாம உடனடியாக கொள்முதல் ஈரப்பதம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டாங்களா? ஈரப்பதம் பார்த்தாங்களா? தமிழகத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சியில மக்கள் கூடுகிற இடங்கள் எல்லாம் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்பது போன்ற அந்த வசனங்களை எல்லாம் சுவர் விளம்பரங்களாக திமுகவினர் எழுதி வருகின்றார்கள்.
பக்கத்தில் பாடி.
இந்த தமிழகத்தினுடைய அத்தனை சீர்கேட்டிற்கும் முறைகேடுகளுக்கும் தலைகுனிவிற்கும் காரணமே இந்த திமுக தான்.
தமிழகம் இன்று இந்தியாவிலே நம்பர் ஒன் கடன்கார மாநிலமாக மாறியிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அபரிதமான மது விற்பனை, போதைப்பொருள் கலாச்சாரம் பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு தொட்டி கொண்டிருக்கிறது. கணக்கில்லாத கனிம வள கொள்ளை, காவல் நிலைய மரணங்கள், அரசு பள்ளியின் பரிதாப நிலை, அரசு மருத்துவமனைகளுடைய அவல நிலை, தமிழகத்தில் எங்குமே இல்லாத வகையிலே பாலியல் வன்கொடுமைகள், தமிழக ஜீவாதார பிரச்சனைகளான கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போதும், தமிழக மீனவர்கள் சுடப்பட்ட போதும், ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்ட போதும் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு இன்று கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கடிதம் எழுதி வலியுறுத்துவது கயமையை நாம் என்னவென்று சொல்லுவது? காவேரி ஒப்பந்தம் காலாவதியான போதும் புதிய அணை கட்டுவோம் என்று சொன்ன போதும் மௌனம் காத்து தொடர்ந்து இன்றைக்கு மௌன சாமியாராக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவோம் என்று சொல்லுகிற போது அதை பற்றி சிந்திக்காத முதலமைச்சர் அவர்கள், ஜல்லிக்கட்டை தடை செய்த போது அது குறித்து பேசாத முதலமைச்சர் அவர்கள், அதிகாரத்தை எப்படி தக்க வைப்பது என்பதிலே தான் அவர் கவனமாக இருக்கிறார். அதுதான் அவருடைய ஒவ்வொரு மேடை பேச்சும். இன்றைக்கு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும், திமுகவை யாரும் அழிக்க முடியாது, திமுகவிலே எனக்கு பின்னாலே என் மகன் தான் வருவார் என்றெல்லாம் இன்னைக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்றெல்லாம் பாராட்டி ஒருவருக்கொருவர் புகழ்ந்து கொள்கிறார்கள். தமிழகத்தில் இந்த தலைகுனிவு அனைத்திற்கும் பிறப்பிடமே திமுக தான். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறி வருவது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பிப்பாக்கெட் திருடன் ஒருவன் பணத்தை திருடிவிட்டு அதை பறிகொடுத்தவர்களோடு சேர்ந்து கொண்டு ஐயோ திருடன் வரான் திருடன் வரான் என்று கத்துவதை போலதான் உள்ளது. இந்த லட்சணத்திலே மு க ஸ்டாலின் திமுகவை போல வெற்றி பெற அறிவும் உழைப்பும் வேண்டும் என்று கூறுகிறார். அறிவு உழைப்போடு மட்டுமல்ல, மக்கள் மீது அக்கறையும் வேண்டும் என்பதை அவர் மறந்த காரணத்தால் தான் இங்கே விளைந்த இந்த நெல்மணிகள் எல்லாம் கொட்டி கிடக்கிறது. விவசாயி இன்றைக்கு வேதனையிலே இருக்கிறார். இதனால் இந்தியாவிலே தமிழகம் விளைந்த நெல்மணிகளை கொள்முதல் செய்ய முடியாது தலைகுனிந்து நிற்கிறது. நீதி காத்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை பார்த்து இன்றைக்கு ஏளனமாக அவர் பேசியிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு அதிகாரத்தை எப்படி தக்க வைத்தது என்பதிலே தான் இவர்கள் கவனமாக இருக்கிறார்களே தவிர மக்களுக்கு என்ன சேவை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இவர்கள் கவலைப்படுவதில்லை. ஜனநாயகம், உழைப்பு, அனுபவம், பொது வாழ்க்கைக்குரிய இலக்கணம் முற்றிலும் தகர்த்தெறிந்துவிட்டு ஒரு தற்குறியை போல வாய்க்கு வந்ததையெல்லாம் வரம்பில்லாமல் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது இருக்கிற அந்த பயம் என்பதை மட்டும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆகவே இன்றைக்கு அதிகார மமதையிலே அரசியல் அநாகரிகமாக அரசியலுடைய அநாகரிகத்தின் உச்சமாக உதயநிதி பேசியிருப்பது ரெண்டு கோடி தொண்டர்களையும் எட்டு கோடி தமிழர்களையும் இன்றைக்கு ஒரு கவலை கொள்கிற, வருத்தப்படுகிற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஆகவே மூன்று தலைமுறைக்கு சொந்தமான அரசியல் பயணத்திற்கு இவருடைய ஆணவ பேச்சு முடிவுரை எழுதும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறது. அவருக்கு நாம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், காலம் இப்படியே போய்விடாது. வெற்றி பெற்றவர்கள் தோற்பதும், தோற்பவர்கள் வெற்றி பெறுவதும், அதே போல மேலே இருப்பவர்கள் கீழே வருவதும், கீழே இருப்பவர்கள் மேலே செல்வதும், காலையிலே கிழக்கிலே உதிக்கிற சூரியன் மாலையிலே மேற்கிலே மறைவதுதான் இயற்கையினுடைய நீதி. ஆகவே நிச்சயமாக காட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும். இதுதான் இயற்கையினுடைய நீதி.